முக்கியம். இது ஆரம்பத்தில் வந்து கடினமாக இருக்கும். இதெல்லாம் வந்து எல்லாருமே அப்படி இருக்காங்க. நான் சொல்ல வரல, 100க்கு 20 பேர் 25 பேர் நான் எப்படி ஒரு காலத்தில் இருந்தேனோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஒரு மாதிரி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் அப்படி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பட் ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், இன்றைக்கு ஜாப் மார்க்கெட் பிளேஸில் வந்து காம்பிட்டன்சி ஒன்று தான் வெற்றிக்கான வழி, வேறு எதுவுமே கிடையாது. நம்மளுடைய வயதோ நம்முடைய கல்வி தகுதியோ நம்ம என்ன விதமான காலேஜில் படிச்சிருக்கோமோ, நம்ம பெஸ்ட்டு காலேஜில் படிச்சிருக்கோமா இல்லை வேர்ஸ்டான காலேஜில் படிச்சிருக்கோமா, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. நம்முடைய திறமைகள் என்ன, அந்த குறிப்பிட்ட வேலையில் நம்மளால் என்ன டெலிவர் பண்ண முடியும், அந்த வேலை நமக்கு ஏற்ற வேலையா, அந்த வேலையில் வந்து கம்பெனி எதிர்பார்ப்பதை விட நாம் பல மடங்கு கொடுக்க முடியுமா, இதுதான் கேள்விகளே தவிர ஓரளவுக்கு மேல், அதாவது அந்த ஒரு ஜாபுக்கு போனோம்னா அந்த ஜாபுக்கான திறவுகோல் வந்து நம்மளோட பயோடாட்டாவில் இருக்கிற விஷயங்களாக இருக்கலாம், ஒரு இம்ப்ரெசிவான ஒரு சிவி, இம்ப்ரெசிவான எஜுகேஷனல் பேக்ரவுண்டாக இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் போய் 3 மாதம் 6 மாதம் ஒர்க் பண்ணிட்டோம்னாக்கா நம்முடைய வேலையிலே நம்முடைய திறமைகளை காட்டவில்லை, அந்த கம்பெனியோட